ஹாய், நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கு. ரொம்ப மழை பெஞ்சிட்டு இருக்கு. எப்படின்னா சிஸ்டர் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, என்ன உங்க ஏரியால இவ்வளவு மழை பெய்யுதுன்ட்டு. எங்க ஏரியால நல்லாவே மழை பெய்யும். ஏன்னா நாங்கெல்லாம் கடலோர பகுதியில தான் இருக்கிறோம். எங்க வீட்டால இருந்து இங்க இருந்தெல்லாம் திருவொற்றியூர் பீச் எல்லாம் ரொம்ப கிட்ட. அதனால நல்லா இங்க மழை Chennai யில. அதாவது இந்த மழை எப்ப தெரியுமாங்க ஸ்டார்ட் ஆயிடுச்சு? நைட்டு 2 மணி, எனக்கு தெரிஞ்சு 2 மணி. அதாவது 1ஆம் தேதி விடிய காலையில 2 மணிக்கு ஆரம்பிச்சிச்சு. இப்ப மணி கரெக்டா 10:30 ஆகுது. இன்னும் மழை நிக்கவே இல்லை. மழை பெஞ்சுக்கிட்டே இருக்கு. திடீர்னு பயங்கர காத்து. நேற்று நைட்டெல்லாம் சரியான பயங்கர காத்து. கதவெல்லாம் அப்படி டம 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 டமன்னு அடிச்சிச்சு. பாருங்க, எப்பவும் காத்து அடிக்குது. சரியா? எப்பவும் காத்து பயங்கரமா தான் அடிக்குது. அந்த சவுண்ட் உங்களுக்கு கேக்குதா? செம குளிர், பயங்கர குளிர். எல்லாம் ஒரு நியூஸ்ல என்ன சொல்றாங்க, இப்போ கரையை கடந்துச்சுங்கிறாங்க, சில பேர் கடக்கலங்கிறாங்க. அது நம்ம எதையுமே நிதானிக்க முடியாது. எல்லாமே ஆண்டவர்கிட்ட தான் இருக்கு. எந்த சேதாரமும் இல்லாம பத்திரமா நம்ம இருக்கணும். நல்ல மழை நமக்கு தேவை. மழை இல்லைன்னா நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது தண்ணி இல்லாம. அதனால மழை நமக்கு தேவை. அது நல்லா பெஞ்சாதான் நமக்கு அடுத்தடுத்து நம்ம அடுத்த வருஷத்துக்கெல்லாம் ரொம்ப இதுவா இருக்கும். நல்லா பாருங்க, எவ்வளவு தண்ணி பெய்யுது. அதனால இப்படிதான் போயிட்டு இருக்கேன். நான் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா கிளிப்பிங் எடுத்து வீடியோஸ் வந்து போடுறேன். ஏன்னா மழை காலத்துல வந்து காத்து அடிக்குது சாரு, உங்களுக்கு தெரியுதா? பயங்கர சாரல், காத்து அடிச்சுக்கிட்டே தான் இருக்குது. பயங்கர காத்து. எப்போ நேத்தெல்லாம் பயந்துட்டோம் நாங்க. இந்த கட்டையெல்லாம் கீழே கிடக்கு பாத்தீங்களா, எல்லாமே காத்துல உடஞ்சி கிடக்கு கட்டைகள் எல்லாம், எல்லாமே மரத்துல இருந்து. என்னன்னா என்கிட்ட மொபைல் டேட்டா தான் இருக்குது, வைஃபை இல்ல. அதனால ஒரு வீடியோ ஏறுறதுக்கே எனக்கு 5 மணி நேரம் 2 மணி நேரம் கிட்ட ஆயிடுது எடுத்து போடுறதுக்கு. இன்னைக்கு 1ஆம் தேதி வாக்குத்தத்த ஆராதனை எல்லாம் போச்சு. நாங்க காலைல சர்ச்சுக்கு போகல. வசனம் எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். நான் அடுத்த நெக்ஸ்ட் வீடியோல வந்து நான் உங்களுக்கு போடுறேன், ஓகேவா?
இப்படிதான் போயிட்டு இருக்கு. சரி, அப்டேட் கொடுக்கணும்ல, மழை எப்படி பெஞ்சிட்டு இருக்குன்ட்டு. அதனாலதான் உங்க ஏரியாலலாம் எப்போ இருந்து மழை பெஞ்சு சொல்லுவாங்க. எங்களுக்கு நைட்டு நான் 2 மணிக்கு பார்க்கும்போது நல்லா காற்று, செம்ம மழை. அதுல இருந்து இன்னும் மழை விடவே இல்லை. மழைலாம் பெஞ்சு எல்லா இடத்துலயும் தண்ணி கட்ட ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோக்குள்ள அப்படியே மழையும் பெஞ்சிட்டு இருக்கு, காற்று அடிச்சிட்டு இருக்கு, சில்லு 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 சில்லுன்னு நல்லா இருக்கு. அவ ப்ரேயர் பண்ணிக்கோங்க. ஓகே, நான் இந்த வீடியோ அப்படியே எடுத்து போடுறேன். அப்புறமா உங்களுக்கு வந்து நான் திரும்ப ஷேர் பண்றேன். அடுத்த வீடியோ வந்து நான் எடுத்து போடுறேன். ஓகே, பாய். எல்லாம் சேஃபா இருங்க, பத்திரமா இருங்க. மோட்டர்ல தண்ணி போட்டு வச்சுக்கோங்க, தண்ணி காலியாச்சுன்னா ரொம்ப கஷ்டமாயிடும். எல்லாம் சமைச்சு வச்சுக்கோங்க. குளிர் டைம் தான் நமக்கு சாப்பாடு. நாங்க தோசை மாவு 3 நாள் ஆகுது அரைச்சி வெளில தான் வச்சிருக்கோம், இன்னும் புளிக்கவே இல்லை. அந்த அளவுக்கு கிளைமேட் ஜில்லுன்னு பயங்கரமா இருக்கு. எங்க ஏரியாலாம் டெம்பரேச்சர் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எவ்வளவு தெரியுமா, 19ல இருக்கு, 19ல இருக்கு எங்க ஏரியா டெம்பரேச்சர். அவ்வளோ குளிர். ஓகே ஓகே பாய். ஏன் அவ்வளோ குளிர்னா எங்க ஏரியாலேயே மொத்தம் 150 மரம் கிட்ட இருக்கு, அதனால அவ்வளோ குளிர். ஓகே ஓகே பாய். ஐயோ.